Virutsan Vlog நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மிகவும் ஒரு சந்தோஷமான மனநிலையில் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்வதுக்கு வந்திருக்கிறேன். IPL இறுதிக்கட்டத்தை நெருங்கி கொண்டு இருக்குது. இந்த மாதம் 26ஆம் தேதி ஃபைனல் இருக்குது. நேற்று, அதாவது 8ஆம் தேதி மே மாதம் 2024ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இலங்கை தமிழ் மக்களுக்கான ஒரு அற்புத நிகழ்வு நடந்திருந்தது. வேறொன்றும் இல்லாது எல்லாருக்கும் தெரியும், விஜயகாந்த் Viyaskanth நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக களத்தில் இறங்கியிருந்தார். 4 வெளிநாட்டு வீரர்களை மட்டுமே உள்ளடக்கக்கூடிய ஒரு நிபந்தனை இருக்கிற IPL போட்டியில் Viyaskanth ஒரு லெக் ஸ்பின்னர், அவர் வந்து இறங்கியிருந்தது எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. கிட்டத்தட்ட 55 வருடங்களுக்கு முன்னுக்கு, அதாவது 1969ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி கொழும்பு ஓவல் மைதானத்தில் ஆஸ்திரேலியா வெர்சஸ் சிலோன் என்று சொல்லி ஒரு டெஸ்ட் மேட்ச் நடந்தது. அதில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 197 ஓட்டங்கள் பெற்றிருந்தாங்க. 78.5 ஓவர்களில் தங்களுடைய சகல விக்கெட்டுகளையும் இழந்து அந்த போட்டியில் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரி மாணவன் நீல் சண்முகம் அப்படின்றவர் வந்து 47 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 5 இலக்குகளை வீழ்த்தியிருந்தார். இது நான் சொல்றது வந்து 1969. அதற்கு 2 வருடங்களுக்கு முன்னுக்கு 1967 மேற்கிந்திய தீவுகள் அணியோடு இடம்பெற்ற ஒரு போட்டியில் சிலோன் அணி வந்து 290க்கு 9 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி நின்ற வேளையில் நீல் சண்முகம் கடைசி விக்கெட்டுக்காக இறங்கி, அதாவது 10வது விக்கெட்டுக்காக இறங்கி பிரீஸ் என்பவரோட இணைப்பாட்டம் புரிந்து தனது சொந்த ஓட்டத்தை 72ஆக உயர்த்தினதோட 400 ஓட்டங்களை பெற்று ஒரு கௌரவமான ஒரு முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை சிலோன் அணிக்காக கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு அதே போட்டியில் மாலை துடுப்படுத்தாட இறங்கிய சிலோன் அணி சார்பாக ஓப்பனராக ரெய்டு மற்றும் சென்ட் ஜான்ஸ், யாழ்ப்பாணம் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியைச் சேர்ந்த மாணவன் சி பாலகிருஷ்ணன் அவர்கள் களமிறங்கியிருந்தார். அவர் தனது அணிக்காக 55 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அந்த நேரத்தில் சிலோன் அணி 148 ஓட்டங்கள், 90 ஓவர்களுக்கு 148 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. அதிகபட்சமாக வந்து சி பாலகிருஷ்ணன் சேர்த்த அந்த 55 ஓட்டங்கள் தான் அதிகபட்ச ஓட்டங்களாக இருந்தது. 55 வருடங்களுக்கு பிறகு நேற்று விஜயகாந்த் Viyaskanth ஒரு சர்வதேச அளவிலான பலதரப்பட்ட உலகத்தரம் வாய்ந்த வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட்டு விளையாடுற ஒரு IPL BCCI நடத்துகிற ஒரு போட்டியில் களமிறக்கப்பட்டிருந்தார். உண்மையிலேயே நேற்று ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம். IPL போட்டியில் எங்களுக்கு பிடித்தமான வீரர்கள் ஒவ்வொரு அணியிலையும் ஒவ்வொரு வீரர்கள் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு அணிக்கு சப்போர்ட் பண்ணுவோம். CSK, Mumbai, Kolkata, லக்னோ, குஜராத் அப்படின்னு சொல்லி எல்லா அணிக்குமே நாங்கள் இலங்கை தமிழர்கள் அல்லது உலக கிரிக்கெட் ரசிகர்கள் ஒவ்வொரு அணிக்காக சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தாலும் எனக்கு தெரிந்து நேற்றைய போட்டியில் எமது விஜயகாந்த் வியாஸ்காந்துக்காக நாங்கள் எல்லாருமே பூரிச்சு போயிருந்தோம். எல்லாருமே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அவன் விஜயகாந்த் Viyaskanth அந்த தம்பி போட்ட அந்த ஒவ்வொரு பந்தும் நாங்களே போய் போட்ட மாதிரி ஒரு உணர்வோடு தான் நாங்கள் அந்த மேட்சை நேற்று பார்த்துருந்தோம். ஒரு சின்ன வேலையாக அவர் எந்த அவசரத்துக்காக எழுப்பி போகல. அடுத்தது தம்பியில் ஓவர் வருது, விஜயகாந்த் Viyaskanth ஓவர் போட போகிறான் அப்படின்னு சொல்லி பட் கமின்ஸ் சென்று நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா அணியை வழிநடத்திய ஒரு கேப்டன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வழிநடத்தி கொண்டிருக்கார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தொடர்ச்சியாக அதிகபட்ச ஸ்கோர்களை பெற்றுக்கொள்றதுல ஒரு முதல் தர அணியாக இருந்து கொண்டிருக்குது. Abhishek Sharma, Travis Head open செம்மையாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட 166 ஓட்டங்களை வெறும் ஒன்பதாவது ஓவர் நிறைவிலேயே பெற்றுக்கொண்டிருந்தாங்க. அந்த போட்டியில் first batting Lucknow Super Giants ஆடும்போது 4 ஓவர்களை வீசிய எமது அருமை தம்பி Viyaskanth வெறுமனே 27 ஓட்டங்களை விட்டு கொடுத்திருந்தார். 24 பந்துகளை வீசி 27 ஓட்டங்களை மட்டுமே விட்டு கொடுத்திருந்தார். இது வந்து ஒரு IPL பொறுத்தவரையில் நிறைய பெட்டிங் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிற ஒரு IPL போட்டியை பொறுத்தவரையில் இந்த ஒரு ஸ்பெல் உண்மையாகவே சிறந்த ஒரு பந்து வீச்சுன்னு தான் சொல்லணும். 4 ஓவர்களை வீசியிருக்கார். தன்னுடைய முதலாவது இன்டர்நேஷ்னல் போட்டி, ஒரு பெரிய அளவிலான போட்டிக்கு முதல் முறையாக விளையாடுறாரு. இப்போ Viyaskanth வந்து இலங்கை அணியில் உள்ள 2020 2020 வேர்ல்ட் கப் அதில் அணியில் கூட இடம்பெற்றிருக்கார். அந்த டீம் கார்டில் அவரோட பேர் வந்திருக்கு. எந்த அளவுக்கு அவர் ஃபர்ஸ்ட் லெவலில் விளையாடுறாருன்னு எங்களுக்கு சொல்ல தெரியலை. ஆனாலுமே இந்த IPL போட்டியில் விளையாடினது வந்து உண்மையிலேயே நேற்று அவர் பெட் கமின்ஸ் விளையாடுறார். நடராஜனும் அவரும் தமிழில் உரையாடுறாங்க. உண்மையாகவே புல்லரிச்சு போன தருணங்கள் இரவு மேட்ச். உண்மையிலேயே நாங்கள் IPL போட்டியை ரசித்து பார்க்குறது நேற்றுலாம் ஒட்டு மொத்தமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அன்னைக்கு தான் எல்லாருடைய ஆதரவு இருந்தது. Viyaskanth Viyaskanth டிவிக்கு முன்னுக்கு இருந்த எல்லாரோட வாயுமே Viyaskanth அந்த Viyaskanth விளையாடுறான், Viyaskanth விளையாடுறான் அப்படி ஒரு அவ்வளோ ஒரு எனக்கு சொல்லும்போதே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் 5 தசாப்தங்களுக்கு மேலாக காத்து கொண்டு இருக்கோம். இப்படி ஒரு எங்களுடைய ஒருத்தன் போயிருக்கிறான். உண்மையிலேயே அவன் இன்னும் இன்னும் நிறைய சாதிக்கணும். அவன் லெக் ஸ்பின்னர், அவனுக்கு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் இலங்கையில் நடக்கிற SLPL பற்றி சொல்லணும். அதில் Jaffna ஸ்டாலியன்ஸில் இப்போ இருந்த Jaffna கிங்ஸ் அணிக்காக தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்கிற Viyaskanth தன்னுடைய திறமையை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கார். உண்மையிலேயே இவருக்கு வனிந்து ஹசரங்கட சப்போர்ட் நிறைய இருந்த நிறைய பேட்டிகளில் Viyaskanth தம்பி சொல்லியிருந்தவர்.
வனிந்து ஹசரங்க தான் முதல் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக தெரிவு செய்யப்பட்டு திரும்ப தன்னோட இன்ஜர்டாக இருக்கிறதுனால வேற ஒரு ஆளை இவர் வனிந்து ஹசரங்க தான் லெக் ஸ்பின்னர் Viyaskanth ரெக்கமெண்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. இது எப்படி இருந்தாலும் Viyaskanth நேற்று விளையாண்டது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த இடத்துல நாங்கள் ஓகே வியாஸ்காந்துக்கு சின்ன வயசுலேருந்து பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர்கள், ஸ்கூல் பயிற்றுவிப்பாளர்கள், கிளப்ஸ், அவரோட சேர்ந்து விளையாடின சீனியர் ஸ்ரீலங்கன் டீம் பிளேயர்ஸ், உதாரணமாக திசார் பெரேராட கேப்டன்ஷிப்புகள் விளையாடி இருக்கிறார், வனிந்து ஹசரங்கோடு விளையாடி இருக்கிறார். அவங்க எல்லாரும் கொடுத்த அந்த ஊக்குவிப்புகள் அவருக்கு அவர் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அது மிகவும் உதவியாக இருந்திருக்கும். நேற்றைய நாளிலையும் சரி, வியாஸ்காந்துடைய ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவருக்கு ஆதரவாக இருக்க அவருடைய குடும்பம், அவருடைய நண்பர்கள், ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே வியாஸ்காந்தோட விஷயத்தில் அந்த பெருமைக்கு நீங்கள் எல்லாருமே ஒரு வகையில் காரணம். நானும் வியாஸ்காந்தை சரியாக ரசிக்கிறேன். வியாஸ்காந்துக்காக இந்த இயற்கையையும் பிரபஞ்சத்திலையும் வேண்டுறேன், Viyaskanth இன்னும் மேலே மேலே வரணும், Viyaskanth வாரதை பார்த்து வரணும். ஏன்னு சொன்னால் Jaffnaல, சென்ட் பேட்ரிக்ஸில், சென்ட் ஜான்ஸில், ஹார்ட்லி காலேஜில், ஹிந்து காலேஜில், சென்ட்ரல் காலேஜில் எல்லாத்துலேயுமே இந்த 55 வருடத்தில் பல திறமையான வீரர்கள், இப்போ இருக்கிற உலகத்தரம் வாய்ந்த வீரர்களுக்கு இணையான வீரர்கள் இருந்தாங்க. ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு எங்களுக்கான ஒடுக்குமுறைகள் திணிக்கப்பட்டு நிறைய பேர் வெளித்தெரியாமலே அவங்களோட ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் லைஃபே கைவிட்டு போட்டு சாதாரணமாக வேறு ஒரு வேலைக்கு போயிட்டாங்க. இது வந்து உண்மையாகவே மனதுக்கு ஒரு நெருடலான விடயம். நேற்று நடந்த விடயம் மிகவும் ஒரு ஆறுதலாக இருந்தது. நேற்றைய போலில் 1-2 போல் வந்து Viyaskanth பிழையான லென்த்தில் போட்டு அது 4 ஓட்டங்கள் 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தாலும் சச் அ வண்டர்ஃபுல் bowling நேற்று அவர் போட்டது அப்படி ஆசையாக இருந்தது. லெக் ஸ்பின்னருக்குரிய 100% வெளிப்படுத்தலும் நேற்று அவர் செய்திருந்தார். உண்மையிலேயே Viyaskanth நீங்கள் இன்னும் பல சிகரங்கள் தொடரணும், அதுக்கு எங்களுடைய ஆதரவு எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். இந்த காணொலியை பார்த்த உங்களுக்கும் நன்றி. நீங்களும் Viyaskanth நினச்சி பெருமைப்பட்டிருந்தால் உங்களோட மனசுல உள்ளதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வியாஸ்காந்துக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நகைச்சுவை இதை போட்டு கொண்டிருக்கிறோம். சின்ன குழந்தையோட எங்களுடைய மகனோட நிறைய இது ஷேர் பண்ணி கொண்டிருக்கோம். நீங்கள் எங்களுக்கும் சப்போர்ட் தாங்க, எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.